ஆனா ஈரோடுடைய சிறப்புகள் அப்படின்னு என்ன சொல்லலாம்?
ஈரோடு சிறப்பு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. மஞ்சள், ஜவுளி இதுதான் இங்கே சிறப்பு. வேற ஒரு சிறப்பு எதுவும் கிடையாதுங்க. ரெண்டாவது நம்ம ஆட்டோ தொழில். ஆட்டோ தொழில் வந்து ரொம்ப அஹ், நொடிஞ்சு போய் கிடக்குது. அந்த தொழிலில் வந்து எந்த கவர்மெண்ட்டுமே ஸ்டெப் எடுக்கிறது கிடையாது. எல்லா கவர்மெண்ட்டும் வர்றாங்க, வந்து என்ன பிரயோஜனம்? ஆட்டோக்காரரை கவனிக்கிறதே கிடையாது. அவங்க வாழ்வாதாரம் என்னங்கிறத கேட்கறது கிடையாது. அந்த எலெக்ஷன் டைமில் உழைக்கிறது ஆட்டோக்காரர். மைக் செட்டு கட்டி எல்லா பக்கம் போய் பிரச்சாரம் பண்ணுறது ஆட்டோக்காரர் தேவை. மற்ற ஆட்டோக்காரருக்கு என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆட்டோவுக்கு என்ன ஒரு இது? இத்தனை கால் டாக்ஸி, இத்தனை டூ வீலர் டாக்ஸிலாம் ஓடுது, எப்படி பிழைப்பாங்க? இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஒன்று ஒரு வாரத்தை கேட்கறதில்ல. ஒரு ஆட்டோக்காரன் முளைக்கிறது கண்ணாமலை திருவுது. கேட்டால் என்ன கேட்டால் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது ஆட்டோக்காரனுக்கு. அவனுக்கு குடும்பம் இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, படிக்க வைக்கணும், எல்லா ஆசையும் அவனுக்கு இருக்குது ஆட்டோக்காரனுக்கு. அதை வந்து கவர்மெண்ட் ஆட்டோக்காரருக்கு என்ன சலுகை செய்யுது? ஒன்றும் கிடையாது. எலெக்ஷன் வந்ததுன்னா ஆட்டோக்காரரை கூப்பிட்டு மைக் செட்டு கட்டுங்க, அங்கே போங்க இங்கே போங்க, எலெக்ஷன் ஓட்டுங்க, இதை மட்டும் தான் சொல்கிறாங்க. மற்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆட்டோவுக்கு எந்த ஒரு ப்ரீபெட்டுக்கு கவர்மெண்ட் பண்ணுறதே கிடையாது. ஆட்சி மாறி மாறி என்ன பிரயோஜனம்? எங்கள் வாழ்வாதாரம் அப்படியே தான் இருக்குது. அதில் ஒரு முன்னேற்றமே கிடையாது. ஆட்டாக்காரங்க நைட்டு பகல் இங்கேயே கிடக்குறாங்க. யாருமே அப்படி கிடந்தது கிடையாது. ஆட்டோ தொழில் ஒன்று தான் அப்படி. மற்றதெல்லாம் வந்து அந்த டைம் போல வீட்டுக்கு போயிடுறாங்க. நாங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. வெளி வெயில், மழை, கொசுக்கடி எல்லாமே இங்கே தான் கிடக்கலாம். அவங்க எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு சலுகை செய்யணும். நாங்கள் மக்கள் பப்ளிக்குன்னு சொல்கிறாங்க எங்களை. ஆனால் மக்களே வந்து எங்களை சரியாக இது பண்ணுறதில்ல. கேட்டால் வாடகை வச்சு கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா பேர் பாக்ஸு, டேபிள் எல்லாம் ஏறி போச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோம்? மக்கள்கிட்ட வாங்கி தான் நாங்கள் கொடுத்தாகணும். எங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும். இதெல்லாம் கவர்மெண்ட் எங்களை ஏன் கண்டுக்க மாட்டேங்குது? எங்களுக்கு ஒரு சலுகை கொடுக்கலாம்ல. நாங்களும் நைட்டு மகள் இங்கேயே கிடக்கிறோம். குதிரை வண்டி ஓடிச்ச காலம் வேற, இன்னைக்கு ஆட்டோ ஓடுற காலம் வேற. இதெல்லாம் கவர்மெண்ட் கண்டுக்க மாட்டேங்குது. எலெக்ஷன் வந்தால் மட்டும்தான் ஆட்டோக்காரர் தேவை. அவன் முடிஞ்சா ஜெயிச்சு போயிட்டாங்க, அவ்வளோதான். ஆட்டோக்காரன் எப்படி போனால் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் நிலைமையெல்லாம் மாறணுங்க. நல்ல ஒரு அரசியல் அமையணும். எல்லா மக்களும், ஏழை மக்கள் எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு இது செய்யணும். அவங்கெல்லாம் எப்படி பிழைக்கிறாங்கன்னு முதல்ல பார்க்கணும். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா அவன் பஞ்ச வாழ்க்கை பணம் தீராது. அவனுக்கு என்ன அடிப்படை வசதி இருக்க இடம், ஊ- வீடு, இந்த மாதிரிலாம் செய்யணும். எங்களுக்கு ஆட்டாக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது கொடுக்கணும்.
சரி, இப்ப விஜய் வந்து ஈரோட்ல பேசிட்டு போனார்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கொஞ்சம் பக்கத்துல கொஞ்சம் பக்கத்துல பேசுங்க.
ஏங்க, அவ விஜய் வந்தாருன்னா அவர் இப்போதாங்க வந்திருக்காரு. ஆண்டாண்டு காலம் இருந்தவங்களாம் செய்யணும்லங்க. அவர் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. அவர் இனிமேல் வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் அடுத்த தடவை தான் அவருக்கு நான் முடிவு சொல்ல முடியும். மொழி இப்போ சொல்ல முடியாது.